நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ராகு கேது பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் 7 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குழந்தை பாக்கியம் 12 ராசிக்காரர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என என்னுடைய குலதெய்வத்தை நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். அதுவும் என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் மனதார என்னுடைய தெய்வங்களை நான் வேண்டிக் கொள்கிறேன். இது 18 மாத ராசி பலன்கள். அதாவது 18 மாதம் இந்த ராகு கேது பயிற்சி ஒரு ராசியில் இருக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் நீங்கள் சொன்னீங்களே எனக்கு அடுத்த மாதமே நான் குழந்தை தரிக்கலை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இந்த 18 மாதங்களுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். முதல்ல குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சஷ்டி விரதம் நிறைய பேர் இருந்து குழந்தை பேர் கிடைச்சிருக்கு. ஒரு சிலருக்குலாம் 12 வருஷம் குழந்தை இல்லாமல் சஷ்டி விரதங்கள் முறையாக இருந்து அதன் மூலம் பலருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் நேரம் ஆகுது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம் இருந்து ஒரு வருஷத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. ஒரு சிலருக்கு 3 வருடங்கள் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த கால தாமதம் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஆனால் கால தாமதம் ஆனாலும் குழந்தை பேர் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கின்றது. அது முருகனின் அருள் பெற்ற குழந்தைகள் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த முருகனின் நட்சத்திரத்திற்கு உகந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தன்று குழந்தைகள் பேர் கிடைக்கின்றது. இப்போ நம்ம சேனலில் நிறைய பேர் எனக்கு குழந்தை இல்லை, நான் எனக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லை, 4 வருஷமாக குழந்தை இல்லை, 12 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் நமக்கு வந்துட்டு இருந்ததுனால நான் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களாம் எந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் அவங்க வந்து ரொம்ப முக்கியமான வழிபாடு என்ன செஞ்சாங்க, அதன் மூலம் அவங்களுக்கு எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிது அப்படிங்கிறத நிறைய விசாரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த புத்தகங்கள்லேருந்தோ பல பரிகாரங்கள்லேருந்தோ நான் பார்த்து சொல்லி அது வந்து நீங்கள் அதை செஞ்சு பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு அது பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்கள் நான் இந்த வழிபாடு செஞ்சேன், இதன் மூலம் எனக்கு குழந்தை கிடைச்சிது அப்படிங்கிறப்ப அதை நான் உங்களுக்கும் சொல்லும்போது அவங்களுக்கு கிடைச்சதில்ல உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இது போன்ற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து மொதல் குழந்தை தாராளமாக கிடைச்சிருது, ரெண்டாவது குழந்தைக்கு நான் விரதம் இருந்தேன் அப்படின்னு ஒரு சிலர் இருக்காங்க. அதில் நான் பார்த்து வியந்த ஒருத்தவங்க என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு காளி தேவி ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த காளி தேவி கோவிலில் பௌர்ணமி பௌர்ணமி அன்னதானம் நடக்கும். அப்போ அந்த அன்னதானத்தில் வந்து நான் வந்து தரையில் சாப்பிட்றேன், இலையில சாப்பிடாம மண் சோறு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதற்கு பிறகு அவங்களுக்கு மொதல் குழந்தை பிறந்து 10 வருஷம் கழித்து அடுத்து ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இன்ன வரைக்குமே அந்த குழந்தைக்கே இப்போ 10 வயசுக்கிட்ட ஆகுது. இன்ன வரைக்குமே அவங்க வந்து மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நான் என்னோடய ஆயுசு இருக்கிற வரைக்கும் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. இன்ன வரைக்குமே அவங்க அந்த மண் சோறு சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்திற்கு உங்களால் முடிந்த ஒரு வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்களுக்கு கண் திறந்து பார்க்கும். இப்போ ராகு கேது பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் 7 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதில் முதல்ல இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ராசிகள் கும்பம் ராசிக்காரர்களுக்கு. கும்பம் ராசிக்காரர்கள் சதய நட்சத்திரம் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலமாகவே இருக்கின்றது. குழந்தை பாக்கியம், திருமண தடையில் இருக்கிறவங்க இந்த 1.5 வருஷ காலத்தில் திருமண தடை இருந்துச்சுன்னா அந்த திருமண தடைகள் விலகும். அந்த திருமணம் ஆகிருச்சு அப்படின்னா உடனே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிது அப்படின்னாலே முதல்ல உங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்கிற பழக்கமே எங்கள் குடும்பத்தில் இல்லை அப்படின்னா தொடர்ந்து காகத்திற்கு உணவு வைங்க. நம்ம தொடர்ந்து காகத்திற்கு உணவு வைக்கும்போது முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் ஒரு குடும்பத்தில் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் கட்டாயம் குழந்தை பாக்கியம் இன்மை, குழந்தை பாக்கியத்தில் தடை, அது போன்ற விஷயங்களே வராது. அடுத்த ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசிக்காரர். மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் கவனம் வேண்டும். அது பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். மூன்றாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் ராசிக்காரர்கள். ஆனால் விருச்சகம் ராசிக்காரர்கள் இந்த 1.5 வருட காலத்தில் கருத்தரிக்கும் யோகமும் இருக்கின்றது. ஆனால் அந்த கருவை அவங்க ரொம்பவே பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 10இல் கேது பகவான் இருக்கிறார். கரு கொடுக்கும், ஆனால் அந்த கரு களையும் அபாயமும் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு கரு விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சூழல் இது. நான்காவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகு கைகூடும். நான் வந்து IUF IVF இதெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு நான் சொல்லலை. கணவன் மனைவி 2 பேருமே ஒரு தடவை போய் டாக்டரை போய் செக்கப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அதை சரி பண்ணிவிட்டு இந்த 1.5 வருஷ காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாவது ராசிக்காரர்கள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே சிறப்பான வருடம். குருவும் நமக்கு சாதகமாக இருக்கிறார், ராகு கேதுவும் சாதகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வரும். அதை விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்கள். மிதுனம் ராசிக்கு 9இல் ராகு, 3இல் கேது பகவான் வருகிறார். எதிர்பாராத பண வரவு உண்டு, சேமிப்பு உயரும், குழந்தை பாக்கியமும் உண்டு. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து மகிழ்ச்சியான தருணங்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
அடுத்து நான் சொல்லக்கூடிய 2 ராசிக்காரர்களும் மருத்துவரின் ஆலோசனை பெற்று IVF, IUF இது போன்ற சிகிச்சைகள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதில் முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர்கள், அடுத்ததாக மேஷம் ராசிக்காரர்கள். ஒரு சிலருக்கு கணவன் மேஷ ராசியாக இருப்பாங்க, மனைவி சிம்ம ராசியாக இருப்பாங்க. இது போன்ற ராசிக்காரர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு இயற்கையான முறையிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும், யோகமும் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஒரு முறை மருத்துவரோட ஆலோசனை பெற்றாலே போதும், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் அவங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.